நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச அடையார் அனந்த பவன் ஸ்வீட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும். பட் அதோட ஸ்டோரி எப்படி இவ்வளோ ஷார்ட் டைமில் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யமாக உருவாக்குனாங்க, அது எப்படிலாம் உருவாச்சு அப்படின்னு படித்து பார்க்கும்போது ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கு. அந்த இன்ஃபர்மேஷன் தான் நான் இப்போ உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. திருப்பதி ராஜா அப்படின்றவர் தான் இந்த அடையார் ஆனந்த பவனை உருவாக்குனவர். அவர் எப்படி உருவாக்குனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 வயசுல விவசாயம் எனக்கு பிடிக்கலன்னு அவங்க ஊர்லேருந்து ஓடி வந்து சென்னையில் டேபிள் தொடச்சிருக்காரு. பல வருஷங்கள் டேபிள் தொடச்ச இவர் அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பாம்பேக்கு போயிட்டு அங்கே ஒரு மில்லில் வேலை செஞ்சிருக்காரு. அங்கேருந்து ஒரு மளிகை கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு படம் நடிக்கிற வாய்ப்பு வந்திருக்கு. வேண்டாம், எனக்கு படம் நடிக்கிறதுக்கு நான் அழகாக இருந்தாலும் எனக்கு வந்து அது நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் எனக்கு பிஸ்னஸில் தான் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க சொந்த ஊரான ராஜபாளையத்துக்கு வந்து ஒரு ஸ்வீட் கடை ஆரம்பிச்சிருக்காரு, சின்ன ஸ்வீட் கடை. இப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது அது சரியா இதெல்லாம் பத்தலை எனக்கு இன்கம், நான் இன்னும் பெரிய கடையை ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெங்களூர்ல போய் வேற ஒரு கடை வச்சிருக்காரு. அந்த நேரத்துலையும் அவங்களுக்கு இன்கம் பத்தாம அடுத்து ஏதாவது பெருசாக பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. இதுக்குள்ளேயே வந்து அவருக்கு கல்யாணமாகி 4 குழந்தைகள் பிறந்து குழந்தைகள் எல்லாம் பெரிய லெவலுக்கு வளர்ந்துட்டாங்க. பெண் குழந்தைகள் திருமணம் ஆகக்கூடிய வயதுக்கு வளர்ந்துட்டாங்க. ஆண் குழந்தைகள் பொறுப்பை எடுத்து பிஸ்னஸை கண்டினியூ பண்ற ரேஞ்சுக்கு வளர்ந்துட்டாங்க. இந்த ஸ்டேஜில் அவருக்கு கிட்டத்தட்ட வயசாயிடுச்சு. வயசானதுக்கு அப்புறமா நான் இதெல்லாம் விட்டுட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீ கடையை பார்த்துக்குப்பான்னு விட்டுட்டு போயிருக்கலாம். பட் விடாமுயற்சியாக இருந்த அவர் இல்லை, எனக்கு இன்னும் மைண்டில் ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு, நான் பெருசாக ஆக்கணும் இந்த கடையை அப்படின்னு நினச்ச அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு ஒரு ஊராக போயிட்டு அவர் பிஸ்னஸை பெருக்கிறதுக்கான ஒரே ஒரு கடையை வைக்கிறதுக்கு தேடி இருக்காரு. எல்லா பல ஊர்கள் பல மாநிலத்துல இந்தியாவில் போய் தேடின அவர் வந்து ஒரு வாட்டி சென்னைக்கு வரும்போது சென்னையில் ஆரம்பிச்சா என்ன அப்படின்னு நினச்சிட்டு சென்னையில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வண்ணாரப்பேட்டையில் போயிட்டு வாஷர்மேன்பேட்டையில் போயிட்டு ஒரு ஷாப் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஷாப் ஆரம்பிக்கும் போது அவங்க ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஷாப் அவர் ஆரம்பிக்கும் போதும் அவங்க ஒய்ஃப் மற்றும் குழந்தைகள் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஒரு ஒரு தடவையும் அவங்க பெரிய லாபங்களை ஈட்டவில்லை என்றாலும் அவங்களோட நகையை அடமானம் வச்சு, இடத்த அடமானம் வச்சு ரொம்ப பொறுப்பாக வந்து அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டேஜை கிராஸ் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இந்த நிலைமையில வாஷர்மேன்பேட்டில் கடையை வச்சு அவரு அந்த கடையும் அந்த அளவுக்கு பெருசாக போகலை, அப்படியே ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலைமையில இவர் என்ன பண்ணுவாருன்னா, டெய்லி போயிட்டு மாங்காடு கோயிலுக்கு போயிட்டு வருவாராம். மாங்காடு அம்மன் பார்த்துட்டு வருவாராம். போயிட்டு வரும்போது நம்ம அடையாறில் இருக்க அஷ்டலட்சுமி கோயிலுக்கு ஒரு நாள் போகணும்னு தோணிருக்கு. சரி ஓகே போயிட்டு வருவோன்றதுக்காக பஸ்ல இருந்து அப்படியே வந்து இறங்கியிருக்காராம். இறங்கினப்போ கண்ணில் ஒரு ஷாப் தென்பட்டிருக்கு. அந்த ஷாப் வந்து மூடி இருந்திருக்கு. சரி இந்த இடம் நல்லா இருக்குமே, நம்ம ஒரு ஸ்வீட் ஸ்டால் ஆரம்பிக்க, இவ்வளோ நாள் நம்ம தேடிட்டு இருந்த இடம் மாதிரியே இருக்கே அப்படின்னு நினச்சிருக்காரு. நினச்ச ஒரு அந்த செகண்டு அவர் கண்ணில் அந்த கடைக்கு மேலே ஒரு பெருமாள் படம் தெரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கு. அந்த பெருமாள் படம் தெரிஞ்சது அவர் வந்து ஒரு தெய்வ அருள், கண்டிப்பாக இந்த கடையை நான் எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்காரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இந்த கடையை நம்ம எடுத்து ஸ்வீட் ஸ்டால் வச்சே ஆகணும் இங்கே தான் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்காரு. முடிவு பண்ணது மட்டும் இல்லாமல் நேராக போய் அப்படியே கடையை வாங்காமல் அவரோட இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கண்டிப்பாக இதை வந்து அனலைஸ் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு 2-3 மாதத்துக்கு தினமும் காலையில் அங்கே போய் நின்று அந்த கடை வாசல்லையே காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நின்று எவ்வளோ டிராஃபிக் வருது, எத்தனை பேர் அந்த கடையை கடந்து போகிறாங்க, நமக்கு எவ்வளோ ரெவன்யூ வரும், இந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் போட்டிருக்காரு. படிக்காத அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஃபுல் டீட்டெயில்ஸ் எடுத்து ஒரு 3 மாதத்துக்கு இந்த டேட்டாவை ப்ரிப்பேர் பண்ணியிருக்காரு. பண்ண மொத்த டேட்டாவையும் எடுத்து பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப இம்ப்ரெசிவான ஆன்சர்ஸ் கிடைச்சிருக்கு. அதான் கடை ரொம்ப பயங்கரமாக ஓடும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக தெய்வ நம்பிக்கை உள்ள அவர் வந்து தெய்வத்தை பார்த்துட்டேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட, அது மட்டும் இல்லாமல் அவரோட அனாலிசிஸ் படியும் இது வந்து கண்டிப்பாக இந்த கடை பயங்கரமாக ஓடும் அப்படின்னு கன்க்ளூட் பண்ண அவர் இந்த கடைக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம் போய் அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. கொடுக்கறதுக்கு முன்னாடி வேற யாரோ அட்வான்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அடையார் ஆனந்த பவன் இருக்க இடத்துல கொடுத்ததுக்கப்புறம் என்ன பண்ண முடியும், இந்த கடை கண்டிப்பாக எனக்கு வேணும், நான் வேணா இன்னொரு 50,000 தரேன் அப்படின்னு வந்து எக்ஸ்ட்ரா வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. அவர் எக்ஸ்ட்ரா கொடுத்தது மட்டும் கொடுத்தும் அவருக்கு வந்து இந்த கடையை கிடைக்காம வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு பல மாதங்கள். இப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்த அவர் ரொம்ப நாளாகி கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு கடை மூடியே இருந்திருக்கு. அவர் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காரு. வெயிட் பண்ணவங்களை வந்து 2 பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கினதுனால ஓனர் யார்கிட்டையும் கொடுக்க முடியாமல் பிரச்சனையாக போயிட்டு இருந்ததுனால இவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வெயிட் பண்ணும்போது பல பேர் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கடைக்காக ஏன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறீங்க, வேற கடை போட்டுருந்தா இன்னும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை, இந்த கடை தான் எனக்கு தோணுது, நான் இதை தான் வாங்குவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு ஒரு 1.5 வருடங்களுக்கு அப்புறமா இந்த கடை அவர் கைக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 லட்ச ரூபா சேர்த்து கொடுக்கும்போது அந்த கடையை கடைசியாக வாங்கின அவர் சந்தோஷத்தோட மாடர்னாக ஒரு கடை ஆரம்பிச்சாரு. அந்த கடை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா என்ன நடந்தது அப்படின்ற ஸ்டோரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறமா அவங்களுக்கு நடந்தது ஃபுல்லாக ஹிட்டு தாங்க. எல்லா இடத்துலையும் அவங்க பிரான்ச்சஸை பரப்புனாங்க. சென்னை மட்டும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா ஃபுல்லாக அவங்க பிரான்ச்சஸை பரப்புனாங்க. இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது, நிறைய இடத்துல பிரான்ச்சஸ் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வெற்றிக்கு பாதைக்கு அவர் கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலே வெயிட் பண்ணி அவரோட மொத்த எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துருந்து ஒரு பாயிண்ட்ல வச்சு நம்பிக்கையோட 1.5 வருஷம் ஒரு கடைக்காக வெயிட் பண்ணி அதில் அச்சீவ் பண்ணவர் தான் நம்மளோட திருப்பதி ராஜா. அவங்க ஃபேமிலியில் மொத்தம் 4 பேர் இப்போதைக்கு அவங்க பசங்க இருக்காங்க. 2 பசங்க 2 பொண்ணுங்க, அது இல்லாமல் அவங்க ஒய்ஃப். ஸோ திருப்பதி ராஜா இப்போ நம்ம கூட இல்லை என்றாலும் அவரோட வரலாறு வந்து என்றைக்குமே நம்ம நினச்சிட்டே தான் இருப்போம். இந்த மாதிரி ஒரு மாமனிதரோட முத்திரை, நம்பிக்கையின் நட்சத்திரம் அப்படின்னு நம்மளை இவரை கால் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சா அவர் மட்டும் சொல்ல முடியாதுங்க. அவருக்கு சப்போர்ட்டிவாக இருந்தால் அவங்க ஒய்ஃப். எல்லா ஸ்டேஜஸ்லையுமே வந்து யோசிச்சு பார்த்தா இவ்வளோ வருடங்கள் அவங்க கூட ட்ராவல் பண்ணி ஒரு சின்ன லெவல்ல இருந்து ஒரு ஒரு கடையாக எந்தெந்த ஸ்டேட் அங்கங்கே போகும்போதும் பின்னாடியே வந்து அவங்களோட நகையெல்லாம் கொடுத்து சப்போர்ட் பண்ண, அதனால நான் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யம் உருவாச்சு. ஒரு ஃபேமிலின்றதுல எல்லாருமே சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய அதிசயங்கள் நடக்கும். இந்த மாமனிதருக்கும் அவங்க ஃபேமிலியில் இருக்கும் நம்ம Classic Videos சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. இந்த மாதிரி பல மேலும் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா, இவரோட வாழ்க்கை வரலாறுல நடந்த இந்த சுவாரஸ்யமான சம்பவம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோவை, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.